பாலியல் வழக்கில் சிக்கிய பிரஜ்வல் ரேவண்ணா முன்ஜாமீன் கோரி சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். ஜெர்மனியில் இருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி கர்நாடகா திரும்பும் பிரஜ்வலை கைது செய்ய சிறப்பு புலனாய்வு குழு திட்டம் தீட்டியிருப்பதால் பிரஜ்வல் ரேவண்ணா முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்திருக்கிறார். பாலியல் வழக்கில் சிக்கிய பிரஜ்வல் ரேவண்ணா முன்ஜாமீன் கோரி சிறப்பு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். ஜெர்மனியில் இருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி கர்நாடகா திரும்பும் பிரஜ்வலை கைது செய்ய சிறப்பு புலனாய்வு குழு திட்டம் தீட்டியிருக்கும் நிலையில் அதற்கு முன்னதாக முன்ஜாமீன் கோரி பிரஜ்வல் ரேவண்ணா மனு தாக்கல் செய்திருக்கிறார். இதுகுறித்தான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் திருலோகச்சந்தர் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திருலோகச்சந்தர், விவரங்கள் என்ன?
பத்மநாபன், கர்நாடகாவில் பாலியல் வழக்கில் சிக்கியுள்ள பிரஜ்வல் ரேவண்ணா முன்ஜாமீன் கோரி சிறப்பு நீதிமன்றத்தில் மனு அளித்துள்ளார். அதாவது கர்நாடகாவில் ஹாசன் தொகுதியின் எம்பியாக இருக்கக்கூடியவர் பிரஜ்வல் ரேவண்ணா. இவர் பல்வேறு பெண்களுடன் ஆபாசமாக ஆபாச பிரச்சனையில் ஈடுபட்டதாக ஒரு பெண்டிரைவ் சிக்கியது. இதில் ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் பாலியல் துன்புறுத்தலில் பெண்களை ஈடுபடுத்தியது தெரிய வந்துள்ளது. அந்த வீடியோக்கள் மிகவும் வைரலாக மாறிய நிலையில் இது குறித்து விசாரணை நடத்த கர்நாடக அரசு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தது. இந்த குழு விசாரணை நடத்தக்கூடிய நிலையில் பிரஜ்வல் ரேவண்ணா பெங்களூரிலிருந்து தேர்தல் முடிந்தவுடன் ஜெர்மனி தப்பி சென்று விட்டார். இந்த நிலையில் பிரஜ்வல் ரேவண்ணாவை பிடிப்பதற்கு சிறப்பு புலனாய்வு குழு பல்வேறு முறை சம்மன் அனுப்பியும் அவர் வராத நிலையில் நீதிமன்றம் அவருக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது. இந்த மாதிரியான சூழலில் பிரஜ்வல் ரேவண்ணா முப்பத்தி ஒன்றாம் தேதி விடியற்காலை பன்னிரண்டு முப்பது மணி அளவில் கர்நாடகா வர இருக்கிறார். இது குறித்து ஏற்கனவே அவர் வீடியோ வெளியிட்டுள்ள நிலையில் அவர் தற்பொழுது கர்நாடகா வருவதற்காக பிசினஸ் கிளாஸில் டிக்கெட் பிளைட் டிக்கெட் புக் பண்ணியுள்ளார் ஜெர்மனியிலிருந்து கர்நாடகா வருவதற்காக. இந்த சூழலில் சிறப்பு புலனாய்வு குழுவானது விமான நிலையம் வந்தவுடனேயே பிரஜ்வல் ரேவண்ணாவை கைது செய்வதற்கு திட்டமிட்டுள்ளார்கள். இந்த நிலையில்தான் பிரஜ்வல் ரேவண்ணா தனது வழக்கறிஞர் மூலமாக பெங்களூர் சிறப்பு நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கோரி வழக்கு புகார் மனு அளித்துள்ளார். குறிப்பாக அவர் மீது மூன்று வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாலியல் வழக்கு உட்பட மூன்று வழக்குகள் அவர் மீது பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த வழக்கின் அடிப்படையில் அவர் விசாரணைக்கு ஆஜராகாததால் நீதிமன்றமானது அவருக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்திருக்கிறது. இந்த சூழலில் தான் பிரஜ்வல் ரேவண்ணாவை கைது செய்ய சிறப்பு புலனாய்வு குழு திட்டமிட்டிருந்ததை அறிந்துள்ள பிரஜ்வல் ரேவண்ணா தனது வழக்கறிஞர் மூலமாக முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்துள்ளார். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி திருலோகச்சந்தர்.